Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினமும் தக்காளி ஜூஸ் குடித்தா உங்கள் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தக்காளி சாறு அதன் சுவைக்காக மட்டுமின்றி அது வழங்கும் ஆரோக்கிய நன்மைகளுக்காகவும் மிகவும் பிரபலமானதாக உள்ளது. தினமும் ஒரு கிளாஸ் ஃப்ரெஷ் தக்காளி சாற்றை குடிப்பது நம் உடலுக்கு தேவையான பல விட்டமின்கள் மற்றும் தாதுக்களை வழங்குகின்றன. அதன் பெரும்பாலான நன்மைகளுக்கு காரணம் அதில் உள்ள சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியான லைகோபின் தான். தக்காளி ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. முதலில் நீங்கள் தினமும் தக்காளி சாறு குடிப்பதற்கான ஒரு முக்கிய காரணம் அதில் உள்ள அதிக ஆக்சிஜனேற்ற அளவுகள் தான். தக்காளியில் லைகோபின் மற்றும் பீட்டா கரோட்டின் உள்ளன. அவை ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். இது இதய நோய்கள், வயது தொடர்பான நோய்கள் மற்றும் பல நாள்பட்ட நோய்களை தடுக்க உதவுகிறது. தக்காளியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதய ஆரோக்கியத்திற்குமே நல்லது. தினமும் ஃப்ரெஷ்ஷான தக்காளி ஜூஸை குடிக்கும்போது அதில் உள்ள லைகோபின், பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் சி ஆகியவை இதயத்தின் செயல்பாட்டை அதிகரிக்கும். ஒரு ரிசர்ச்சின் படி லைகோபின் கரோனரி இதய நோய்களை தடுக்கும் எனவும் கண்டுபிடித்துள்ளது. அடுத்ததாக தக்காளி குடல் இயக்கத்தை சீராக்குகிறது. தினமும் ஒரு டம்ளர் தக்காளி ஜூஸ் குடித்து வந்தால் மலச்சிக்கல், அஜீரணம், வாயு போன்ற செரிமான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தக்காளியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இவை உடலில் உள்ள கழிவுகளை சீராக வெளியேற்றும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் தக்காளி ஜூஸ் அருந்துவது அவசியம். அடுத்ததாக தக்காளி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதில் சிறப்பாக செயல்படுகிறது. இவை சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயல்பாடுகளை மேம்படுத்த நச்சுக்களை கூட வெளியேற்றுகிறது. தினமும் தக்காளி ஜூஸை உட்கொள்வது கொழுப்பில் கரையக்கூடிய நச்சுக்களை நீக்குகிறது. இந்த நச்சுக்கள் உறுப்புகளை சுற்றி படிந்து முக்கிய செயல்பாடுகளை தடுக்கிறது. மேலும் உங்களுக்கு நீர்பிடிப்பு பிரச்சனை இருந்தால் வெறும் வயிற்றில் தக்காளி ஜூஸ் குடிப்பது சிறந்த நிவாரணத்தை அளிக்கும். அடுத்தபடியாக தக்காளியில் உள்ள நார்ச்சத்து கெட்ட கொலஸ்ட்ராலை உடைத்து இறுதியில் உடலில் இருந்து அவற்றை திறம்பட வெளியேற்றும். உங்கள் உடலில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் உங்கள் உணவில் தக்காளியை சேர்ப்பதை தவிர தினமும் ஒரு கிளாஸ் புதிய தக்காளி சாற்றை உட்கொள்ள வேண்டும். இந்த தக்காளி ஜூஸில் பீட்டா கரோட்டின், ஜியாக்சாண்டின் மற்றும் லூட்டின் உள்ளிட்ட பல ஃபைட்டோநியூட்ரியன்கள் உள்ளன. இவை கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தக்காளியை உட்கொள்வது கண்புரை மற்றும் வயது தொடர்பான மேக்குலர் சிதைவையுமே தடுக்கிறது. மேலும் ஃப்ரெஷ்ஷான தக்காளி ஜூஸ் குடிப்பது கண் பார்வை மற்றும் பார்வையை பலப்படுத்துகிறது. இதய கோளாறு உள்ளவர்கள் இரத்தம் உறைவதை தடுக்க தக்காளி ஜூஸை உட்கொள்ள வேண்டும். தக்காளியில் உள்ள ஃபைட்டோநியூட்ரியன்கள் இரத்த அணுக்கள் உறைவதை தடுப்பதுடன் இரத்த அணுக்களின் அசாதாரண கட்டிகளையுமே தடுக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.